அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து நிறைய ஆன்மீக பதிவு, நிறைய ஜோதிட கணிப்புகளை பற்றி தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அற்புதமான ஜோதிட கணிப்பை பற்றி தாங்க. அதாவது அடுத்தடுத்து நிகழ்ந்த கிரக பெயர்ச்சிகளில் அடிப்படையாக வச்சு பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சனி பெயர்ச்சி முடிஞ்சிருக்கு. நவக்கிரகங்களில் முக்கிய கிரகங்களில் ஒன்றாக திகழ்வது சனி பகவான் சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவானினுடைய பெயர்ச்சி நடந்து முடிஞ்ச நிலையில அடுத்த ஓரிரு தினங்களில் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடந்திருக்கு. இப்படி கிரகங்கள் அடுத்தடுத்த நிலைகளில் பெயர்ச்சி அடைந்திருக்கக்கூடிய நிலையில 12 ராசிக்காரர்களுக்குமே இந்த கிரக நிலைகள் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் சனி பகவானினுடைய தாக்கம் இருந்தாலும் குரு பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ஓரளவுக்கு அதனுடைய தாக்கத்தை ஈடுகட்டும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அசுப கிரகங்களாக விளங்கக்கூடிய ராகு கேது அப்படிங்கிறவங்க அசுப பலன்களை மட்டுமே தரக்கூடியவர்கள் அப்படின்னு பலரும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது முற்றிலும் தவறான ஒரு கூற்று. அசுப கிரகங்களாக விளங்கக்கூடிய ராகு கேது கூட சுப பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது அசுப கிரகங்களாக திகழ்ந்தாலும் அவைகளினுடைய மாற்றங்கள், அவைகளினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை, மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இந்த மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியில் தென்பட்டாலும் கூட துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக துலாம் ராசிக்காரர்களினுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குடும்பத்தினுடைய நிலவரம் எப்படி இருக்கும், அவங்களுடைய உத்தியோகம் எவ்வாறு அமைஞ்சிருக்கும், பொருளாதார ரீதியாக என்ன பண்ணுவாங்க, நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எவ்வாறு இருக்கும், அவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்க பெற போகிறது, அவங்களுடைய கல்வி பற்றிய மேன்மை, இது எல்லாத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள், என்னென்ன திருப்பங்கள், என்ன மாதிரியான நிலைகள், நிலைப்பாடுகள் உருவாகும் அப்படிங்கிறத பற்றின விரிவான தகவலை தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு விநாயக பெருமான் ரொம்ப பிடிக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வமாகவோ பிடித்த தெய்வமாகவோ விநாயக பெருமான் இருக்காரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஓம் கணபதியே நமக அப்படின்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவு பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் விநாயக பெருமானினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்க பெறட்டும். சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே நாம போகலாம். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அடுத்தடுத்து நிகழக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சி ஆகட்டும், ராகு கேதுனுடைய பெயர்ச்சி முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஏன்னா 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு ராகு கேது பெயர்ச்சி நடந்துட்டு இருக்கு.
இந்த பெயர்ச்சி வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்த 1.5 ஆண்டுகளுக்கு வந்து துலாம் ராசியில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா சனி பகவானினுடைய தாக்கத்தில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு குரு பகவான் ஓரளவுக்கு சாதகமான நிலையை கொண்டு வந்தாலும் அசுப கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது அப்படிங்கிறவங்க சில விஷயங்கள்ல மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. பெரும்பாலும் அசுப பலன்கள் தான் கிடைக்கும் அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டாம். அசுப கிரகங்களாக இருந்தாலும் சுப பலன்களை தங்களுக்கு வழங்கக்கூடிய வகையில இந்த பெயர்ச்சி நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ராகு கேதுவால அதிகப்படியான நன்மைகள் அடையக்கூடிய வகையில தாங்களும் ஒரு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நெடுநாளைய ஆசைகள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற போகிறது. ஆலயங்களுக்கு சென்று இறைவனை தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திருமணமாகாம காத்து கொண்டிருந்தவர்களுக்கு திருமண வரன் இனிதே அமையும். திருமண பேச்சுவார்த்தை தள்ளி போயிட்டு இருக்கு, அது ஒரு சுமூகமான முடிவு எட்ட மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு கூட திருமண சுப காரியங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளாகட்டும், வரன் அமைவதாகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லவையாகவே அமைய பெற வாய்ப்புகள் இந்த காலத்துல அதிகமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து அரசு தொடர்பான விஷயங்கள், அரசு சம்பந்தப்பட்ட தேர்வு எழுதுறீங்க, இல்லாட்டினா லோன் அப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை வேறு ஏதேனும் ஒரு விஷயம் வந்து நீங்கள் அரசு தொடர்பாக சார்ந்திருக்கிறீங்க, எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அந்த விஷயம் அனைத்துமே தங்களுக்கு சாதகமாக முடிய அதிகபட்சமான வாய்ப்புகள் இந்த காலத்தில் இருக்குது. நீங்கள் ஒரு சிறு முயற்சி இப்போ பண்ணாலே போதுங்க. முயற்சி இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் சாத்தியமாகாது. உங்களுடைய முயற்சி தான் தங்களுக்கு சாதகமாக இருக்குமா இல்லையா அப்படின்றத கிரகங்கள் முடிவு பண்ணும். அதனால நீங்கள் முயற்சி பண்ணுங்க, கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுக்கு அந்த முயற்சியை வெற்றியாக்கி தரும். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆரோக்கிய விஷயத்தில் அதீத நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். நெடுநாளைய நோய், ரொம்ப நாளாக மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன், நோயே சரியாக மாட்டேங்குது, இதுக்கப்புறமும் எத்தனை வருஷம் நான் மருந்து சாப்பிட போகிறோம் அப்படின்னு தெரியல அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த காலம் ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். நெடுநாளைய நோய் மருந்துக்கு கட்டுப்பட்டு அந்த நோய் இருந்த இடம் தெரியாமல் போக போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மருத்துவ சிகிச்சை வந்து மேற்கொள்ளணும்னு ரொம்ப நாளாக கஷ்டப்படுறீங்க, பண உதவிக்காக வெயிட் பண்ணுறீங்க, இல்லை அறுவை சிகிச்சையோ இல்லை சிறு சிகிச்சையோ எதுக்காவது நீங்கள் வந்து மருத்துவம் சார்ந்து நீங்கள் வந்து இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும், நல்லபடியாக முடியும். உங்களுடைய ஆரோக்கியம் திருப்திகரமாக நல்ல சிறப்பாக மேன்மையுடன் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயமும் கிடையாது. தேவையில்லாமல் பயப்பட்டு உங்களுடைய ஹெல்த்தை நீங்களே ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் மிகச் சிறப்பானதாக அமைய அந்த இறைவனும் தங்களுக்கு அருள் புரிவார். அதே மாதிரி கிரகங்களினுடைய அமைப்பும் தங்களுக்கு சாதகமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி மற்ற விஷயங்கள் உத்தியோகம் சார்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு ஏறத்தாழ வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா ஒரு முக்கிய முடிவு நீங்கள் உங்களுடைய உத்தியோகத்தில் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது அதில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருங்க. உங்களுடைய சக பணியாளர்கள் உங்களுக்கு சில பல இடைஞ்சல்கள் கொடுக்கலாம், பிரச்சனைகளை மறைமுகமாக ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக வேலை இடத்துல இருக்கணும். பணிகளில் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்கள். உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஆகட்டும், இல்லை முடிவுகள் ஆகட்டும், இல்லை வேறு ஏதேனும் ஒரு விஷயமாகட்டும் கொஞ்சம் உஷாராக இருங்க. அலுவலக சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ரகசியமோ யாருக்கிட்டையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. அதே மாதிரி குடும்பம் ரீதியாக இருக்கக்கூடிய சில விஷயங்களில் கூட நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
பல்வேறு வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு நற்பலன்கள் கிடைக்கிறதுல சிறு காலதாமதம் ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி திறமையுடன் செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி தொழிலில் முதலீடு செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை தீர்க்கமாக ஆலோசித்து அதன் பிறகு முதலீடு செய்ய வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே சமயம் தேவையில்லாத வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. திருமணம் கைகூட வாய்ப்புகள் இருக்கு. வருமானத்தை சேமிப்பாக மாற்ற முயற்சி செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருங்க. சிறிது உடல்நல பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனே அதை சரி செய்து விட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் பார்க்கும்போது மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கப்பெறலாம். இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். பிரச்சனைகளும் விலகிடும். ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. தன்னம்பிக்கை மட்டும் குறையாம செயல்படுறதன் மூலமா பல அற்புதமான பலன்களை தங்களால் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க நீங்க இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி செலவுக்கு ஏற்ற வரவு உண்டாகுங்க. சொத்துக்கள் வாங்குவதற்குரிய வாய்ப்புகள் பலருக்கும் இருக்கு. ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா மற்றொரு புறம் குடும்பத்துல மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். பேச்சிலையும் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வேலையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு தான் சாதகமாக இருக்கும். சாதகமற்ற சூழ்நிலை நிலவுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க.
எவ்வளவு கடினமாக உழைச்சாலும் அதற்குரிய பலனை தங்களால் பெற முடியாது. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக கிடையாதுங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். வேலை கிடைக்கல அப்படிங்கிற விரக்தியும் வேண்டாங்க. இந்த காலகட்டத்தில் புதியதாக வேலை கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். அதனால் அதை நினச்சி கவலையோ இல்லை விரக்தியோ அடைய வேண்டாம். அதே மாதிரி எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கிறது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சற்று சிரமமாகத்தான் இருக்கும். முழு கவனத்துடன் செய்கிறதன் மூலமே நஷ்டம் ஏற்படாமல் உங்களால் பார்த்து கொள்ள முடியும். அதே மாதிரி கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் தங்களுக்கு இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. கூட்டாளர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. எல்லா விஷயத்திலையும் கண்ணும் கருத்துமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். நினைத்த காரியங்கள் அனைத்திலையும் வெற்றி கிடைக்க வாய்ப்புகளும் இருக்க பெறுதுங்க. அதே மாதிரி கடன் தொல்லைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகலாம்.